أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, இன்ஷா அல்லாஹ் இன்று முதல் அருமை தலைவர் அழுத பொழுதுகள் எனும் தலைப்பில் அடுத்த 8 நாட்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதெல்லாம் அழுதிருக்கிறார்கள், எதற்காக அழுதிருக்கிறார்கள், அதிலிருந்து நமக்கான படிப்பினை என்ன என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம். முதலில் இந்த தலைப்பை தேர்ந்தெடுக்கும் போது நிறைய மக்களுக்கு டவுட் என்னன்னா, ரசூலுல்லாஹ் அழுவாங்களா? ரசூலுல்லாவை நம்ம அழக்கூடிய நபராக பெரும்பாலான ஹதீஸ்களில் பார்க்காததுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதிருக்கிறார்கள்னு சந்தேகம் வரும். ஆனால் ரசூலுல்லாவோட அழுகைக்கும் நம்முடைய அழுகைக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரசூலுல்லாவோட அழுகை தனக்காக அழப்பட்ட அழுகை அல்ல, சமூகத்தை நினைத்து கவலைப்பட்டது, அல்லாஹ்வை குறித்து கவலைப்பட்டது. குர்ஆனுடைய செய்திகளை ஓதும் போது, குர்ஆனுடைய செய்திகளை கேட்கும் போது ஏற்படக்கூடிய கவலை. அதனால்தான் ரசூலுல்லாவுடைய கண்ணீரும் நமக்கு படிப்பினை இருக்கிறது, ரசூலுல்லாவுடைய சிரிப்பிலும் நமக்கு படிப்பினை இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக உறுதி குலையாத ஒரு நபர். அவர்களே கலங்கி இருக்கிறார்கள் என்றால் நாமெல்லாம் அப்படிப்பட்ட நிலைகளை கடந்திருந்தால் நாமெல்லாம் ஒன்றுமில்லாமல் சிதைந்து போயிருப்போம். ஏன்னா நம்மள மாதிரி இல்லை ரசூலுல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு நபி அழுதிருக்கிறார்கள். எதற்காக? தன்னுடைய தோழர்கள் மீது கொண்ட பரிவினால் அழுதிருக்கிறார்கள், அவர்கள் மீது கொண்ட அன்பால் அழுதிருக்கிறார்கள், அவர்கள் மீது கொண்ட கருணையால் அழுதிருக்கிறார்கள், குர்ஆனுடைய வசனங்களை கேட்கும் போது ஏற்படக்கூடிய தாக்கத்தால் அழுதிருக்கிறார்கள். ஆனால் வரலாற்றில் ஒரு முறை கூட, ஒரே ஒரு முறை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சுயநலத்திற்காக அழுததில்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. உதாரணத்திற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சத்திய இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்வதற்கு பல களங்களை தேடுகிறார்கள். தாயிஃபுக்கு போறாங்க. தாயிஃபில் அந்த மக்கள் கல்லடியால் அடித்தார்கள், கல்லால் அடித்தார்கள். அந்த சமயத்தில் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழவில்லை. இறை வழிபாட்டில் காபத்துல்லாவில் ஈடுபட்ட போது அந்த மாபாவிகள் அவருடைய அந்த கழுத்தின் மீது ஒட்டகத்துடைய அழுகிய குடலை போட்டார்கள், பெரும் பாரங்களை போட்டார்கள். உஹது போர்க்களத்தில் அவருடைய பல் உடைக்கப்பட்டு பல் ஷஹீதாக்கப்பட்டு ரத்தம் வடிந்துடையது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்காக அழவில்லை.
அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்ட அழுகை என்பது தன்னுடைய உம்மத்தின் மீது கொண்ட பாசத்திற்காக, தன்னுடைய உம்மத்தின் மீது கொண்ட கவலைக்காக என்பதை எண்ணும் போது அவருடைய அழுகை உண்மையிலே நமக்கான ஒரு வரப்பிரசாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. இது ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் உரித்தானது அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கப்பட்ட சஹாபாக்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த முதல் தலைமுறையிலும் அவ்வாறே தான் இருந்தார்கள். நம்மள்ட்ட ஒரு கற்பிதம் இருக்கிறது. நம்ம பொது சமூகத்துல அழுகன்னா ஆம்பளை அழுகக்கூடாது, ஒரு ஆண் அழுது விட்டால் கூட இன்னும் ஆம்பளை பிள்ளையா இருந்து அழுகுற, பொம்பளை பிள்ளைக்கு தான் அழுகணும் என்றவாறு ஒரு தவறான கற்பிதங்களை கட்டமைத்து வருகின்றோம். அழுகை என்பது இருபாலருக்கும் உண்டானதுதான். ஆனால் எதற்கெடுத்தாலும் அழக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. எப்போது அழ வேண்டும், எப்போது அமைதியாக இருக்க வேண்டும் என்று அழுகைக்கு கூட இஸ்லாம் வகைப்படுத்தி காட்டியிருக்கின்றது. இஸ்லாத்துல சொல்லப்படாத விஷயங்களே இல்லை. ஒரு முறை, இது சம்பந்தமில்லாத விஷயம்தான், ஒரு முறை ஒரு நோன்பு திறப்பு நிகழ்ச்சியின் போது தந்தை பெரியார் கலந்து கொண்டார். அப்ப அவருக்கு வந்து தெரியும், அவருக்கு மீசை பெருசா இருக்கும், மீசை பெருசா இருக்கும். அப்ப சாப்பிடும்போது அந்த கஞ்சியில அந்த மீசை பட்டுச்சான். நான் மீசை படுதேன்னு பக்கத்துல இருந்த ஒரு சொன்னா, அதுதான் எங்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தாடியை வளருக மீசையை கத்தரிச்சுங்க. மீசைக்கு கூட மார்க்கத்துல வழிகாட்டல் இருக்கா அப்படின்னு தந்தை பெரியார் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எப்போது அழ வேண்டும், எப்போது சிரிக்க வேண்டும், அதற்கும் மார்க்கம் நமக்கு தெளிவான வரைமுறைகளை சொல்லி காட்டியிருக்கின்றது. உதாரணத்துக்கு ஒண்ணு, கருணையின் காரணத்தினால் அழுகை வரலாம். அதாவது நம்ம சாதாரணமா நம்மளுடைய இதயம் ஹார்ட் மெல்ட் ஆகும் போது, நான் இல்லை பெரிய துக்கம் ஏற்படும் போது ஏற்படக்கூடிய அளவில்லாத கருணையினால் ஏற்படும் அழுகையை இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது. பெரிய துக்க செய்தி வருது, அதனால நமக்கு பாதிப்பு வருது, அப்ப நம்ம என்ன பண்ணலாம், அழலாம். ஆனால் பெரும் சத்தத்துடன் கூடிய ஒப்பாரி, இது யாராவது மௌத்தா போயிட்டா அல்லாஹ் அல்லாஹ் கண் இல்லையா, அல்லாஹ் எனக்கு மட்டும் தான் இப்படி சோதிக்கிறோமா, அப்படிலாம் அல்லாஹ்வை மறந்து அரற்றி ஒப்பாரி வைப்பது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட சைத்தானிய செயல். அதே சமயத்துல இறந்தவர்களுக்காக அழுவதற்கு இஸ்லாம் அனுமதி கொடுக்கிறது. அதனால்தான் ரசூலுல்லாஹ்வுடைய அன்பு மகன் இப்ராஹிம் அவர்கள் இறந்த போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் விட்டார்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, நாம கேட்கிற மாதிரி, என்ன யார் ரசூலுல்லாஹ் அழுவுறீங்களா, நீங்க அழுவுறீங்களா என்று கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இப்ராஹிமுடைய பிரிவால் நாம் கவலை கொள்கின்றோம், கண்கள் கண்ணீரை சொரிகின்றது, இதயம் கவலை கொள்கின்றது, ஆயினும் என்னுடைய நாவிலிருந்து இறைவன் திருப்தி பெறாத எந்த வார்த்தையும் வெளியில் வராது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அப்ப அழுவலாம். எதுக்கு அழுவலாம்னா, ஒரு மனிதனுடைய துக்க செய்தியினால், ஒரு மனிதனுடைய இறப்பு செய்தியினால் அழலாம். அந்த அடிப்படையில ரசூலுல்லாஹ் என்ன பண்ணிருக்காங்க, அழுதுருக்கிறாங்க. இரண்டாவது விஷயம், மறுமையை நினைத்து அழுவது. அல்லாஹ்வுடைய அச்சத்தால் மறுமையை நினைத்து அழுவது. இப்படிப்பட்ட அழுகையை இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, மறுமையில நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய அழுகை. இந்த அழுகை அழுணும், அழுதாதான் உங்களுக்கான ஈடேற்றம் இருக்கின்றது. அது அடுத்தவங்களுக்கு வெளிக்காட்டுவதற்காக இருக்கக்கூடாது. உண்மையிலே அல்லாஹ்வின் மீது கொண்ட அன்புக்காக, அல்லாஹ்வுக்காக அழக்கூடியதாக இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், கறந்த பால் மடி புகாத வரை அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அழுத மனிதர் நரகம் புக மாட்டார். அது ஒரு மாட்டிலேருந்து பாலை கறந்துட்டீங்க, திருப்பி என்ன பண்ணாது, அது மாட்டுக்கு போகாது இல்லையா? அதுபோல அல்லாஹ்வுடைய அச்சத்தால் யார் அழுகிறாரோ அவர் நிச்சயமாக நரகம் போக மாட்டார். அல்லாஹ்வுடைய பாதையில் அடைந்த புழுதியும், அல்லாஹ்வுடைய பாதையில போராடும் போது நிறைய புழுதிகள் வரும், அதுவும் நரகத்தினுடைய புகையும் எப்போதும் ஒன்று சேராது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப யாருடைய கண்கள் அல்லாஹ்வுடைய அச்சத்தால் மறுமையில என்னுடைய நிலை என்னவாகுமோ என்று பயந்து அழுகின்றதோ அவர்கள் நிச்சயமாக நரகம் போக மாட்டார்கள். அதுக்கு தான் கறந்த பால் எப்படி மடி புகாதோ அது போல என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான விளக்கமான உதாரணத்தை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது, அல்லாஹ் என்னென்ன செயல்களை செய்யக்கூடாது, என்னென்ன செயல்களை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறானோ அதற்காக தன்னை தாழ்த்தி கொண்ட கண்கள் பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது, இருந்தாலும் அல்லாஹ் இதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான், இது ஹராமான விஷயம் என்பதற்காக பார்க்காமல் எந்த கண்கள் தாழ்த்தி கொண்டதோ அல்லாஹ்வுடைய பாதையில போராடுவதற்காக, ஜிஹாத் செய்வதற்காக இரவில் விழித்திருந்த கண்கள், அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அழுத கண்கள், இந்த மூன்று கண்களை தவிர, ஒன்று அல்லாஹ் ஹராமாக்கியதை, அல்லாஹ் தவறென்று சொன்னதை பார்க்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பார்வையை தாழ்த்தி கொண்ட கண்கள், இரண்டாவது அல்லாஹ்வுடைய பாதையில் போராடுவதற்காக விழித்திருந்த கண்கள், மூன்றாவது அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அழுத கண்கள். இந்த மூன்று கண்களை தவிர மற்ற அனைத்தும் மறுமையில் அழுது கொண்டிருக்கும். அப்ப நாம் இங்கே அழுகுறோம்னா மறுமையில் அழக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவோம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். மூன்றாவது விஷயம், நாலு விஷயம் மட்டும் சொல்றேன். மூன்றாவது விஷயம், அல் குர்ஆன் ஓதும் போது அழுவது. அல் குர்ஆனை நம்ம வெளிநாடுகளில் வேலை செய்யும் போது இதே மாதிரி தராவி தொழுகைகளை இமாம் பின்னாடி நின்று தொழுகுக்குள்ள இமாம் சத்தமிட்டு இந்த குர்ஆனுடைய வசனங்களை ஓதுவார். ஓதும் போது தன்னையும் அறியாமல் ஒரு சில இடங்கள்ல அன்னார் ஜஹன்னத்தை பற்றி வரக்குள்ள அழுவார். அவர் அழுத போது பின்னாடி இருக்கிறவங்களும் அழுவாங்க. நமக்கு பாதி புரிஞ்சாலும் புரியாட்டி நமக்கு தொழுகையில் அழுவ வரும். ஆனால் இப்போ நமக்கு குர்ஆனை ஓதுறோம், அழுக வரல. காரணம் என்னன்னா குர்ஆனுடைய வசனங்களுடைய பொருட்கள் நமக்கு தெரிவதில்லை, அதான் பிரச்சனை. அப்ப நமக்கு அல் குர்ஆனுடைய வசனங்களை பொருள் அறிந்து ஓதும் போது அடையக்கூடிய இன்பம் அலாதியானது. அந்த இன்பம் சில போது நம்ம எரியாமல் கண்களில் கண்ணீரை வர வைக்கும். தெரிந்து கொண்ட உண்மையின் காரணத்தினால் சந்தோஷத்துல வரும். இல்லைன்னா இது போன்றவற்றை மக்கள் அறியாமல் இருக்கிறார்களே என்ற கவலையில் வரும். இந்த கண்ணீரை அல்லாஹு தஆலா பாராட்டுகின்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை ஓதும்போது எப்போது சொர்க்கத்தை பற்றி வந்தாலும் உடனே நிப்பாட்டிட்டு அந்த சொர்க்கத்தை எனக்கு வாஜிபாக்குவாயாக என்று துவா செய்து விட்டு தான் அடுத்த வருஷத்தை ஓதுவாங்க. நரகத்தை பற்றி ஓதக்குள்ள நிறுத்திவிட்டு அந்த நரகத்திலிருந்து எனக்கு பாதுகாப்பு கொடு அப்படின்னு அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுட்டு தான் அடுத்த வருஷத்துக்கு போவாங்க. அல்லாஹ் தஆலா சொல்றான், நபியே, இவர்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இந்த மக்களிடத்திலே குர்ஆனை ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்கள் முகம் குப்புற சஜிதாவில் விழுகிறார்கள். தூய்மையான எங்கள் இறைவன் அவருடைய வாக்குறுதி நிறைவேற வேண்டியிருக்கிறது என்று கூறுகிறார்கள். அழுத வண்ணம் முகம் குப்புற விழுகிறார்கள். இவர்களுடைய இறையச்சத்தை இது அதிகப்படுத்துகிறது. அப்ப குர்ஆனை ஓதும் போது அது சொல்லக்கூடிய பொருள் உணர்ந்த காரணத்தினால் அழக்கூடிய அந்த அழுகை இருக்கிறதுல்ல, அது அல்லாஹ்விடத்துல கண்ணியம் பெற்றதாக இருக்கிறது. இறுதியான ஒரு விஷயம், நான் பாவங்களை நினைத்து அழுவது, அதாவது நாம் செய்த பாவங்களை நினைத்து அழுவது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாவை கட்டுப்படுத்தி தனது பாவங்களை நினைத்து அழுபவருக்கு நற்செய்தி கூறுங்கள். தன்னுடைய நாக்கை கண்ட்ரோல் பண்ணி பாவங்களை யாரு அழுகுறாரோ அதை நினைச்சு அவருக்கு நற்செய்தி கூறுங்கள். ஏன்னா இந்த உலகத்துல பார்க்கிறோம், உலகத்தினுடைய உடல் உறுப்புகளிலேயே ஒரு உறுப்பு சிறை வைக்கலாம்னா தகுதியான ஒரே உறுப்பு நாக்கு தான். எப்பேற்பட்ட நல்ல மனுஷன் கூட கெட்டு போறது எதுன்னா நாக்கில் தான் கெட்டு போறோம். அதனால தான் தமிழில் சொல்லுவாங்க, எந்த சொல் கொல்லும் எந்த சொல் வெல்லும் என்று நமக்கு தெரியாது. நாம் சொல்லக்கூடிய ஏதோ ஒரு சிறிய சொல் ஒருவனுடைய மரியாதையை காயப்படுத்தி விடலாம். நாம் சொல்லக்கூடிய ஒரு சிறிய சொல் ஒருவருடைய வாழ்க்கையில உயர்வதற்கு காரணமாக ஆகிவிடலாம். எனவே பேசுவதற்கு முன் சிந்திக்க வேண்டும். அதனால்தான் அல்லாஹு தஆலா இரண்டு உதடுகளுக்கும் பல பற்களுக்கும் இடையே பாதுகாப்போடு இந்த நாவை படைத்திருக்கின்றான். ஆனால் இது எல்லா பாதுகாப்பையும் மீறி நாவு தன்னுடைய விஷமத்தனத்தை காட்டும் போது அதனால் ஏற்படக்கூடிய பாவங்களே அதிகம். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் பேசினால் நன்மையை பேசுங்கள். இல்லையா முடியல, கஷ்டம், நன்மை பேசவே முடியாது, எனக்கு மென்மையான பேச வராது, வாயை மூடி இருங்கள், அது நல்லதுங்கிறாங்க. அப்ப இந்த பாவங்களை நினைத்து அழுவது, குர்ஆனை ஓதும் போது அழுவது, மறுமையை நினைத்து அழுவது, கருணையின் காரணத்தினால் துக்கத்தின் காரணத்தினால் அழுவது, இது எல்லாமே ஏதோ ஒரு விதத்துல அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு தொடர்புடையவை. இது போன்ற கண்ணீர் துளிகளை அல்லாஹ் நேசிக்கிறான். இது போன்ற கண்ணீர் துளிகள் இந்த 10 இரவுகளில் அதிகம் உதிர்க்கப்பட வேண்டும். நமக்கு தெரியாது, இன்றைய இரவு கூட லைலத்துல் கத்ராக இருக்கலாம். ஸோ இந்த இரவில் நீங்கள் உதிக்கக்கூடிய கண்ணீர் துளிகளை அல்லாஹ் நேசிக்கிறான். இந்த கண்ணீர் துளிகளின் காரணத்தினால் உங்களை நரகத்தின் நெருப்பிலிருந்து அல்லாஹ் தஆலா விடுவிக்கின்றான். ஏன்னா அல்லாஹ் தஆலா தன்னை நினைத்து தனக்காக அழக்கூடிய ஒருவருக்கு அல்லாஹ் தஆலா மறுமையில சொர்க்கத்துல வெகுமதி கொடுப்பதற்கு முன்னால் நியாய தீர்ப்பு நாள்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து எல்லா மனிதர்களையும் நிற்க வச்சு தீர்ப்பு வழங்க போறாங்க. அந்த நாளுக்கு முன்னாலேயே யார் யாரெல்லாம் தன்னுடைய அச்சத்தால் அழுதார்களோ அவர்களே அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான். ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே, ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் தஆலா அச்சத்தால் அழுகிறவர்களை கண்ணியப்படுத்துகிறான். எப்படி அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹு தாலா தனது அர்ஷுடைய நிழல்ல, நிழலை தவிர வேறு எந்த நிழலும் இல்லாத அந்த மறுமை நாளில் 7 பேருக்கு நிழல் தருவான். அதில் ஒருவர் அல்லாஹ்வை நினைத்து அவனது அச்சத்தால் கண்ணீர் சிந்திய மனிதர். சொர்க்கத்துக்கு போவதற்கு முன்னாலேயே நமக்கு அதுக்கு முன்னாடியே என்ன இருக்குது, அல்லாஹ்வோட அர்ஷுல இடம் கிடைக்கிறது. அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அழக்கூடிய மனிதருக்கு அர்ஷுடைய நிழல் கிடைக்கிறது. நரகில் நுழைவது தடுக்கப்படுகிறது. அழுத கண்களை நரகம் தீண்டுவதில்லை என்பதை நான் அப்ப அழுகை என்பது இறைவனுடைய அடியார்களுக்கான பண்பு என்பதை மறக்க வேண்டாம். கடைசியாக இறைவன் கூறக்கூடிய ஒரு துவாவை ஓதி இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறேன். இறைவா, உனது கருணையை நாங்கள் வேண்டி நிற்கிறோம். உனது மன்னிப்பை எங்களுக்கு வாரி வழங்குவாயாக. மறுமையில் உன்னை சந்திக்கும் போது இவ்வாறு கூறக்கூடிய மனிதர்களாக எங்களை ஆக்குவாயாக. எங்களை விட்டு கவலையை அகற்றிய அல்லாஹ்வுக்கு நன்றி. திண்ணமாக நம்முடைய இறைவன் பெரும் மன்னிப்பாளனாகவும் உரிய மதிப்பை அளிப்பவனாகவும் இருக்கின்றான் என்ற துவாவோடு முடித்து, அல்லாஹ் தஆலா எந்த விஷயங்களுக்காக அழச் சொல்கின்றானோ அந்த விஷயங்களுக்காக அழக்கூடிய மனிதர்களாக, அந்த அழுகையின் மூலம் மறுமையில் அழுவதிலிருந்து பாதுகாக்கப்பட்ட நல்ல மனிதர்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்குவானாக என்ற இறைவனிடத்தில் உளமாற பிரார்த்திக்கின்றேன். உங்களையும் பிரார்த்திக்க தூண்டி இன்றைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.